Pothigai malai Tamil இலக்கணம், சித்த மருத்துவம், ஜோதிடம் ஆகியவற்றை படைத்து சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தராக விளங்குபவர் தமிழ் முனிவர் agathiyar. இவரை இறைவனாக வழிபடுபவர்கள் ஏராளம். agathiyar வாழ்ந்து வரும் தென்றல் தவழ்ந்தோடும் pothigai மலையை agathiyar malai என்றே அழைக்கின்றனர். இந்த அகத்தியரை தரிசிக்க வேண்டுமானால் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு அடி உயரத்தை கடந்து செல்ல வேண்டும். அபூர்வ மூலிகைகள், மனதை கவரும் அருவிகள், சிற்றோடைகள், ஆறுகள், எங்கு பார்த்தாலும் இயற்கையின் கொடையான பசுமையான அடர்ந்த மரங்கள் நிறைந்த காடுகள், புல்வெளிகள் ஆகியவற்றை தன்னகத்தே கொண்டுள்ள இப்பொதிகை மலை இயற்கை நமக்கு அளித்த கொடைதான். இந்த அடர்த்தியான காட்டில் சிறு அட்டை முதல் மான், காட்டெருமை, கரடி, சிறுத்தை புலி, யானை, செந்நாய், பாம்பு, உடும்பு மற்றும் காடுகளில் உள்ள ஊர்வன பரப்பன உள்ளிட்ட அனைத்து வாழ்வின உயிரினங்களும் இங்கு உள்ளன. இந்த பகுதியில் அடர்த்தியான மரங்கள் அதிகம் காணப்படுவதால் சூரிய ஒளியின் அளவு மிகவும் குறைவே. மரங்களில் இருந்து விழுந்து கிடக்கும் சருகுகள் காலை வைத்ததும் உள்ளே இழுத்து கொண்டு செல்லும். மிகவும் கவனமாகவும் லாவகமாகவும் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து இந்த காட்டை கடந்து செல்ல வேண்டும். சூரிய ஒளியை கீழே படாததால் அப்பகுதியில் தரை எப்பொழுதும் குளிர்ச்சியாகவே தான் இருக்கும். அது மட்டுமல்லாமல் வழுக்குப்பாறைகளும் அதிகம். செங்குத்தான பாதையில் ஒரு அடி தப்பாக வைத்தாலும் நம் உயிருக்கே ஆபத்து. வனவிலங்குகளின் படையெடுப்பும் எப்பொழுதும் நிகழலாம். இது தவிர இந்த இடத்தின் சீதோஷண நிலையானது ராஜநாகங்கள் வாழ்வதற்கு உகந்ததாக உள்ளது. இலைச்சருகுகளுக்கு உள்ளே நித்திரையில் இருக்கும் ராஜநாகத்தை சீண்டிவிட்டால் நம் நிலைமை விபரீதமாகிவிடும். இப்படிப்பட்ட இந்த காட்டின் வழியாக சுமார் ஒன்றரை மணி நேரம் நடந்து சென்றால் சங்கமுத்திரை என்ற இடத்தை அடையலாம். இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் நாலாயிரம் அடி உயரத்தில் உள்ளது. இவ்விடம் சங்கு போன்ற அமைப்புடன் இருப்பதால் இதனை சங்கமுத்திரை என்று அழைக்கின்றனர். கேரளத்தினர் இங்கு வந்து பொங்கலிட்டு அகத்தியரை வழிபடுவதால் இந்த இடம் பொங்காலப்பாறை என்றும் அழைக்கப்படுகிறது. இச்சங்கமுத்திரை பகுதியின் மற்றொரு பள்ளத்தாக்கில் நமது வற்றாத ஜீவநதியாம் பொருணை என்று அழைக்கப்படும் தாமிரபரணி உற்பத்தியாகும் பூங்குளம் சுனை உள்ளது. இந்த சங்குமுத்திரை பகுதியில் இருந்துதான் pothigai மலையை நோக்கிய மிகவும் செங்குத்தான பாதை தொடங்குகிறது. இப்பாதையில் பெரும்பகுதி பாறைகளாகவே காணப்படுகின்றன. இச்சிகரத்தின் பாதி உயரம் வரை பாறைகளாகத்தான் இருக்கின்றன. இப்பாறைகளை சிரமத்துடன் கடந்து பிறகு கயிறு மற்றும் இரும்பு கயிற்றின் உதவியுடன் கவனத்தோடு ஏறிச் சென்றால் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு அடி உயரமுடைய pothigai malai சிகரத்தை அடையலாம். இந்த இடத்தில்தான் குட்டையான மரங்களைக் கொண்ட சிறு சோலையில் அகத்திய முனிவரின் ஏகாந்த சிலையை தரிசிக்க முடியும்.
இது மட்டுமல்லாமல் பொதிகையின் தென்பகுதியில் அடர்ந்த வனப்பகுதியில் கல்லால் மூடப்பட்ட குகை ஒன்றும் உள்ளது. அகத்தியர் ஏடுகள் அங்குதான் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொதிகைக்கு ஒரு கிலோமீட்டர் மேற்கே பாறையில் முகக்க குறையாத நீர் ஊற்று ஒன்றும் உள்ளது. அது அகத்தியர் தாகசாந்திக்காக அமைத்த நீர் ஊற்றாம். கோடையிலும் அந்த ஊற்று வற்றுவதில்லை. சங்குமுத்திரை பகுதியில் மூலிகைகளை அரைக்கும் பழங்கால ஆட்டு உரல்கள் பல இன்னும் காணப்படுகின்றன. மூலிகைகளின் மூலஸ்தானம் pothigai malai என்பது அனைவரும் தெரிந்த உண்மை. மூட்டு வலியை போக்கும் பளிங்குக்காய், தாமிரத்தை புஷ்பமாக்கும் கல்தாமரை, விஷம் முறிக்கும் கீரி கிழங்கு, சர்க்கரை நோயை போக்கும் பொன்கொரண்டி என பல்வேறு மூலிகைகள் பொதிகையில் உள்ளன. மருத்துவ குணம் நிரம்பிய கல் சுரக்கும் ஆலம், சாலம், காந்தம், கூந்தல் உள்ளிட்ட ஏழு வகை பனைகளும் பத்து ஆண்டுகளில் காய்த்து காயில் உள்ள விதையால் கர்ப்பப்பை புற்றை அகற்றும் கல்வாழை, பட்டையால் பாம்பின் நஞ்சை இறக்கும் சூரவாழை உள்ளிட்ட ஏழு வகை வாழைகளும் இங்கு வளர்கின்றன. உலகில் உள்ள பூக்கும் தாவரங்கள் ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பதில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு வகையான பூக்கும் தாவரங்கள் இங்குதான் காணப்படுகின்றன. அறுநூறுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் இங்கு மட்டுமே வளர்கின்றன. புவிப்பரப்பில் முதலில் தோன்றிய நுண்ணுயிர் முதல் மனிதனுக்கு முந்தைய மந்தி வரை பொதிகையில் உள்ளன. அகத்தியரின் சிலையுடன் இருக்கும் இந்த இடம் இப்போது கேரள வனத்துறையின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அகத்தியரை வழிபடுவதற்கு ஏக கெடுபிடி. முன்பெல்லாம் பூங்குளம் வழியாக நடந்து சென்றே அகத்தியரை வழிபட்டு வந்த மக்கள் இப்போது வனத்துறையினரின் கெடுபிடி காரணமாக அங்கு செல்வதை அறவே நிறுத்தி கொண்டுள்ளனர். இப்படி இயற்கை எழில் கொஞ்சும் pothigai malai நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம்தான். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.